Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுமதி அக்கா வீட்டுக்கு வந்திருந்தோம்ல. எதுக்காக வந்திருந்தோம்? காது ஊற்ற தான் வந்திருந்தோம். ஸோ இன்னைக்கு சாமுக்கு காது ஊத்துறதை வந்து இந்த விழாவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விழாவில் நீங்கள் வந்து சாருவை எதிர்பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு 5, இப்போ என்ன டைம் சரியா தெரில, மேக்ஸிமம் ஒரு 5 கிட்ட நினைக்கிறேன். ஸோ இந்த சீக்கிரமாக மட்டும் மொட்டையை மட்டும் அடிக்கிறதுக்காக கோயிலுக்கு போகிறதுனால மிச்சம் எல்லாருமே லேடிஸ் எல்லாம் வீட்டில் இருக்காங்க. சில பேர் மட்டும் போய் மொட்டை அடிக்க போகிறோம். ஸோ விளாகுக்காக மெயினாக நானும் போகிறேன், தம்பியை பார்க்கறதுக்காக. ஏன்னா போன தடவை வந்து சுரேந்திரன் ஃபங்க்ஷனுக்கு போய்ட்டு மொட்டை அடிக்கிறதையும் பார்க்கல, காது ஊத்துறதையும் பார்க்கலையா. ஸோ இந்த அளவு போய் அதையாவது பார்க்கலாம்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு நான் மட்டும் போகிறேன். வந்ததுக்கப்புறம் காது ஊற்றுறது போகிறோம். மிச்சம் எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க.
நீங்க தான் வந்ததுமே அப்படியே காசு தூக்கி கிளம்பி எடுத்துட்டீங்க. வந்தால் காசு.
விளாகில் சாருவை பார்க்கலாம்னு நினச்சேன், நான் பார்த்தாச்சு. தூங்கி எழுந்துச்சிட்டாங்க போல எல்லாருமே. பந்தக்காலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் நட்டுறதுக்காக.
மொட்டை வேணுமா? ஆசைப்படுறேனா? இல்ல, நம்ம வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல. இன்னும் இருக்கா?
எங்கடா இருக்கு? உள்ள வந்துரு, அங்க எங்கடா போற? அப்படியே
நாலு அஞ்சு பேர்.
பாயிலெல்லாம் பிடிக்கணும், வளரும் பிள்ளைகளா.
அஞ்சு பேர் கணக்கு.
இங்க வா, இங்க வா, அத்தை வா, அத்தை.
பாப்பா தம்பி.
போடா போடா, நீ தான் வளர போறா, ஓடுறான்.
அம்மா இங்க தானே நிக்கிறேன், போடா. சும்மா ஒரு கை மட்டும் வை, வா. ஓகே, போதுமாண்ணா?
எத்தனை பேர் இருக்காங்க?
அஞ்சு பேர் வச்சுக்கோமா.
புடிடா. ராஜேஷ்.
ஏய், இங்கிட்டு விடு, இந்த.
நீங்க லைட்டா தள்ளிக்கங்கண்ணா. அண்ணா, நீங்க தள்ளிக்கங்கண்ணே.
அழுகக்கூடாது. ஏய், அழுகக்கூடாது.
விட்டுரு, அவனை விட்டுருங்க.
தம்பி, அழுக.
அண்ணா.
நீ இப்படி.
அண்ணா, பிடிங்க.
எங்கடா இருக்கீங்க?
பிடிங்க, பிடிங்க.
இல்ல, அவங்க பிடிங்க. அவ்வளவுதான்.
இங்கிட்டு வாங்க. வந்துருங்க.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், பையன்.
ஏய், தள்ளாதீங்க, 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 தள்ளாதீங்க.
சரியா?
பாலை ஊற்றுங்க, ஒரு ஆளா சேர்ந்துருங்க.
இப்படி இல்ல, இப்படி இல்ல.
இப்படி, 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 இப்படி. இப்போ ஊத்துறியா நீ? இப்போ ஊத்து, இந்தாங்கம்மா.
ஊத்து, அப்படி ஊத்திட்டு அப்படியே தீர்த்துட்டு.
இப்போ ஓடு.
இந்தாம்மா, தீர்த்து ஊத்து.
இந்தா, இந்தா, உனக்கு இந்தா, இந்தா. எத்தனை வேணுமோ எடுத்துக்கோ. எத்தனை வேணும் எடுத்து கையில வச்சுக்கோ.
பாக்கெட்ல போட்டுக்கோ.
கடபடி.
ஊத்து, ஊத்து. அதை ஊத்துங்க.
இந்த ஊர் கோயில் தான் சுமதி அக்காவோட என்னது குலதெய்வ கோயிலா? நான் சொல்றேன் அக்கா,
நானே எனக்கே முந்தா நாள் தான் தெரியுது என் குலசாமி.
இதுதான் குலதெய்வ கோயில். நல்லா இருக்குக்கா. நல்லா இருக்குன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் யூடியூபர்ஸ்லாம் பார்த்தா எப்படி சொல்லுவோம், வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அந்த மாதிரி.
எனக்கே தெரிஞ்சு எப்பன்னா கல்யாணம் 7 வருஷம் ஆச்சு. ஆனா எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியுது குலசாமின்னு. வந்து பாத்துட்டு
சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா. ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி திருப்பூர்ல ஒரு கோயில் கூட இருக்காது தெரியுங்களா? நம்ம இந்த வீரமான பாட்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு கோயிலுமே கிடைக்காது.
அப்படின்னு இப்படி வச்சு கையில வச்சு
இதெல்லாம் இது அந்த மணிக்கூண்டு இதெல்லாம் செமையா இருக்கு பாருங்க,
சந்தனம்லாம் எங்க எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா. நம்ம டைம்
நல்லா இருக்கு.
ஓகேவாடா?
இங்க பாருங்க, சாம் தெரியவே இல்லையோ?
முன்னாடி விட்டுருக்காங்க. ஆ
அப்படி இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி தம்பி உள்ள விடுங்க. உங்க பக்கத்துல. ரெண்டு பேரும் சென்டர்ல. அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த ஒண்ணு இந்த வியூல இருக்கலாம்.
எப்படிக்கா?
உலகம் இங்க பாரு, கீர்த்தி இல்ல இந்த வியூல எடு ஒவ்வொன்னு.
இப்போ மொட்டை தான் அங்கே போய் தான் காது குத்தணும்.
முட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பட்டனை வச்சு டப்பு நமக்கணும். ஆமாம் ஆமாம், அங்கே காது.
ஆமாடா, எல்லாம் ரெடியா இருக்கப்பா.
என்னடா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா இப்பயே.
சுரேந்திரோட வீட்டில் டான்ஸு இன்னைக்கு. இங்கே மொட்டையை போட்டு நீ மேலே ஆட ஆரம்பிச்சிரு.
டேய் சொல்லக்கூடாதுடா.
ஏய்
ஏய் சரி சரி சரி,
ஏன்னா புள்ளைய போட்டு அமுக்குறீங்க. சரி சரி போடு.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இல்ல அவ்வளவுதான்.
அமைதியா சுழிச்சு கூடாது சரியா?
இது இந்த வியூ ஒண்ணு.
குனிஞ்சுக்கிட்டே போகாத.
சந்தனம் கரைச்சாச்சா?
ஏய் பேசக்கூடாது, பேசாம அமைதியா இருக்கும் கொஞ்ச நேரம்.
அமைதியா இரு. எங்க அத்தை சேர்த்து வச்சு
சந்தன மாமா அந்த அங்கே இருக்குமா? சித்தப்பா எங்க அவர்கிட்ட இருக்கு.
எல்லாரும் எப்படி பேசுறாங்க சுமதி என்ன சொல்லுது?
அது ஒரு எப்படின்னா கறந்து வச்சுட்டு
ஏன்ட்ட அவனுக்கு சேர்த்து வச்ச பேனெல்லாம் நீ சேர்த்து வச்ச பேனெல்லாம் போகுது.
என்னம்மா?
ஏமா?
முடி காலில் இருக்கு, எடுத்து விடுங்க.
எடுத்து விடுங்க, முடி கால்ல விழுது.
சரி, சிரிப்பு வந்துருச்சுல.
அவங்க சொல்றாங்க சிரிக்காத. ஆளாம சிரிப்பு காட்டுவாங்க, சிரிச்சிடாத.
புது ஹேர் ஸ்டைலா? 2020 ஹேர்.
வழுக்க விழுந்த மாதிரி இருக்குடா.
25 ஹேர் ஸ்டைலா?
அதான் தோல் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
கடைசியா தட்டி விடுவாங்கடா.
டேய் சாமி, உனக்கு ஏதாவது தட்டுன்னு சொன்னேன்டா ஒரு நிமிஷம் சொல்லு. வீடு கட்டி வச்சுக்கடா.
எங்க அத்தை கொடுத்த சொத்து. ஏய், மொட்டை அடிச்சிட்டு இதுல இந்த வீடியோலாம்
ஏய் அமைதியா இரு.
இல்ல.
ஏய் எடுத்திருக்கேன் நிறையா.
ஆஹா இல்ல, எல்லாருமே அந்த வண்டியில தான் வருவாங்க.
ஜாலியாக விளாண்டுக்கணும்ல.
ஃபினிஷ் பண்ணிட்டாங்களா?
ரொம்ப நேரம் கோயிலுக்கு நிக்க மாட்டாங்க.
சாமி வந்துடும்.
ஏசப்பா சொல்ற
எடுத்து முடிச்சாச்சு.
சும்மா குளிக்க வச்சுட்டு வேலையை முடிச்சு.
இப்போ தலைவன் குளிப்பாட்ட போகிறோம்ல, பாவம் செம்ம குளிர், எப்படி குளிக்க போகிறான்னு தெரில.
இங்க வாடா, போற இங்க வாடா. உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. கீழே ஏய், இப்படி திரும்ப, இப்படி திரும்ப.
எதிர்பார்த்த மாதிரி தான் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும் பாவம். ஆ பரவாயில்ல, இதோ குளிச்சுட்டான், அழுதுகிட்டு இருக்கான். இப்போ தலைவனுக்கு பட்டு வேட்டி சட்டை.
தெரியல அதுக்கிட்ட.
இருக்காங்க அத்தை முன்னாடி.
ஆளை
லைட்டை எடுத்து
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எடுத்துக்க வந்துட்டீங்களா? அப்படி இங்கே இங்கே வரைக்கும் கதவை போட்டு விட்டுரு நெத்தி வரைக்கும்.
அசிங்கமா இருக்கு.
முடி தெரியுது.
முடி பச்சையா தெரியுது.
நெத்தியில எடுத்துருக்கணும். ஏதாவது அவன் இடத்துல அப்படித்தான் எடுப்பேன்.
ஏ ட்ரெஸ்ல படம்.
ஏதாவது ஒரு குறை வச்சுதான் இருப்பாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
லைட்டா அந்த முடி இருக்கிறத இழுத்து விட்டு சுமதி, லைட்டா தான் இதை.
தெரியாது. இந்த இங்க சொல்றியா?
நெத்தியில லைட்டா சும்மா இழுத்து விடு. போட்டு விடு பட்டை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. 2 நாள்ல அம்மா சேர்ந்து சமமாயிர முடி.
இல்லை, இழுத்து விட அது அங்கே போய் நம்ம போய் பார்த்துக்கலாம். வீட்டில் போய்
அம்மா நீ அம்மாட வா. இது என்னது?
போகும்போது லைட்டாக தும்பட்டா இருந்துச்சுன்னா
அது ஏதோ லைட்டா இது ஒரு சவுண்டுன்னு இதை கேட்டு வேகமா வருவேன்.
வேற எங்கேயோ போயிடும். மணி அடிச்சு விட்றா.
அவ்வளோதான். சூப்பர்.
இங்க
அப்படியே அப்படியே ஆ
அப்படியே போடுற மாதிரி இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
மதி, இத போட்டுக்கிறியா தம்பிக்கு?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இரு போட்டு விடு.
கேமரா பாருங்க.
வீடியோ
அக்கா அக்கா இங்க பாருங்க.
ஏ அங்கே பாரு சாமி, அங்கே பாரு,
இங்க பாரு, அங்க பாரு,
இங்கே பாருங்க,
எல்லா கேமராவும் பாடுறா.
அங்க பாரு, கேமரா பாரு.
அங்கே பாரு சித்தி.
இந்த கேமரா, இந்த கேமரா.
அதை பாடுறா. சிரிடா, அழகா சிரிடா, சூப்பர்ரா.
அப்படி இருங்க, அப்படி இருங்க. அண்ணா அண்ணா நீங்க பாருங்கண்ணா.
ஏ மாலை தூக்காத.
அக்கா நீங்களும் தான்க்கா.
ஏ எல்லாரும் பாருங்க ஒரே டைம்ல ஆகும்.
ஒரு அக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே பர்ஃபெக்ட். ஆரஞ்சு பழம் ஒரு தரவா சாப்பிட்றீங்களா?
இருடா, நான்
ஏய் பார்த்து பார்த்து புடி, அவனை ஓரத்தில் நிற்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ராஜேஷ் இது அவ்வளோ போதும்ல, சாப்பிட்ருவோம்.
போனா போ.
அண்ணா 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 சாப்பிடாதீங்க, உங்களுக்கு ரத்தம் வைக்கிறது.
உன்கிட்ட வைக்கிறேன்.
திரும்ப கூட அங்கே வச்சிருக்கீங்களா? ரைட்ரா, ரைட்டு.
வாழ வாழ பாருங்க.
இப்போ வச்சிருங்க, போங்க. எதனாலும் வச்சிருங்க, வச்சு திரும்ப அவங்க பார்த்துக்குவோம்.
அக்கா லைட்டா தெளிச்சு அப்படி அப்படி அப்படியே செயின் போடுற மாதிரி
சுடும் போது
வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
தரல.
வந்து லைட்டா அங்கிட்டு.
கிஃப்ட் காய மூத்தணும்.
அக்கா அப்படியே செயின் போடுற மாதிரிக்கா.
அம்மா மொட்டை முடிச்சனே
ஓகேவா?
ஓகேக்கா.
எல்லாமே இருக்கும்.
வாங்க சாமியை கும்பிடுவோம். தப்புன்னு டேய் போதும்டா பூசாரி.
முடியா முடியா முடியா.
ஏ அண்ணே மேலே போறாரா, ஒன்னு போட்டுங்க.
அண்ணா அப்போ கையில வச்சு.
ரைட்டு
போட்டாங்க.
அப்படி நின்னுக்கங்க.
ரைட்டு. சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க, அப்படியே சாமியை கும்பிடுங்க.
சரி
சித்தப்பா ரெடி ஆயிட்டாரு.
கிரேஷ் வா.
இங்க வா,
செத்து கும்பிடுங்க.
பூசிடுவோம் சித்தப்பா.
சாமி எதுவுமே இருக்காங்க.
இந்த ராஜேஷ் சில்ட்ரன் தட்டில் போட்டு
சாமி கொடுங்க.
பத்திரமா வச்சுக்கணும், சரியா?
சின்ன சினிமாட்டிக்லேயே இருக்கோ.
சாவி வந்து அங்க அந்த இது இருக்கும் பாரு, அந்த கரண்ட் பெட்டிக்கு மேல.
ஏ சாவி
கும்பிடு கும்பிடு கும்பிடுங்க.
கீழே போட்டு தங்கம், இரு தங்கம்.
பெருசுல அடிப்பாரு, வச்சுட்டு வா.
இந்தா காணிக்கை காசு கையில கொடுத்தியா?
நான் அடிப்பேன்.
காணிக்கை காசு ஆ
இந்தா கையில போட்டோம்.
அடிச்சுட்டு ஆடுறா டிங்கு டிங்கு டிங்குன்னு.
மூஞ்ச பாரு.
ஏய்
குருக்கள் வராரு, வழி விடுங்கோ.
ஏய் ஆடுறா.
வரிசையா போனா வந்துருக்கேன்.
இந்த நான் பேசுறேன் அந்த தம்பி இப்ப மொட்டை
2 minutes வா.
எட்டுப்பா.
கேமரா பாருங்க.
ஹலோ,
ஏய் எல்லாரும் சீக்கிரம் வாங்கப்பா, போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோம்.
வண்டி எங்கப்பா? என்னப்பா 8 மணி ஆச்சுப்பா.
மொட்டை மொட்டை வா, மொட்டை
வாங்க போட்டோ எடுக்கணும். ஆ நில்லு, இங்க அவன் சொல்ற இடத்துல நில்லுங்க.
முன்னாடி தள்ளி வந்துக்கோங்க. அப்படியே எல்லாருமே முன்னாடி தள்ளி வந்துக்கோங்க.
முன்னாடி போங்க.
முன்னாடி தள்ளி வந்துக்கோங்க.
அக்கா முன்னாடி வாங்க, அப்படி முன்னாடி வாங்கக்கா.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, நேரா இப்படி நிக்கிற மாதிரி. ஆ வாங்க.
நகுலும் நானும் பிடிச்சிட்டாரு.
நேரம்
போன்
இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
மாமா பாரு.
போ நீ போ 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 நீ போ.
நான் வேணாம்.
எடுத்தாச்சா ப்ரோ?
ஆ இருங்க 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 இருங்க.
ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த vlog வந்து இதோட முடிய போகுது. மொட்டை அடிச்சாச்சு. காது குத்துற vlog வந்து கண்டிப்பாக நிறைய பேர் யூடியூபர்ஸ் எல்லாருமே வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு. காது குத்துறது வந்து மண்டபத்தை குத்துறதுனால வந்து எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நீங்கள் சாருவுமே அதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ வந்து அவங்களால வர முடியல. ஸோ மொட்டை அடிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன இப்போ நான் போய் காஸ்டியூம்ஸ்லாம் மாற்றணும். அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னங்கிறத கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கொஞ்சம் சோகம் தான், நான் சொல்கிறேன் என்னங்கிறத. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பை.